எல்லோருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் குறளின் வழியாக உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். குறளை பத்தி பேசிட்டு இருக்கோம். திருவள்ளுவரால எப்படிலாம் இப்படிலாம் சிந்திக்க முடியுதுன்றதை பத்தி நம்ம வியந்து பாராட்டி பேசி கொண்டிருக்கிறோம். அப்படி பாருங்க, இன்னைக்கு அவர் சொல்லக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் பேச முடியுது? வாங்க, அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிறன்றார். என்னய்யா இவ்வளவு எளிமையான சொற்களை வச்சு எப்படியா இவரால மட்டும் இவ்வளவு பேச முடியுது? சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்துல யாரெல்லாம் மன தூய்மையாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அறத்தை நடைமுறைப்படுத்துபவர்களாகத்தான் இருப்பார்கள். அறம் வழியில் நடப்பவர்களாக மட்டும்தான் இருப்பார்கள். யாரெல்லாம் அறம் வழியில் நடக்கிறார்களோ அவர்களால மட்டும்தான், அவர்களின் மனம் மட்டும்தான் தூய்மையாக இருக்கிறதுன்னு சொல்றாருங்க. அப்போ மத்தவங்களா ஆக ஒருபோதும் தூய்மை பெற முடியாதுன்றார். அவர்களுடைய மனம் ஒருபோதும் தூய்மை அடையாது. ஆக அறத்தின் வழியாக யார் நடக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான், அவர்களின் மனங்கள் மட்டும்தான் தூய்மை பெறும் அப்படின்னு சொல்றாருங்க. இதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அறத்தை வலியுறுத்துங்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொடுங்கள். நமக்கு கீழ் இருப்பவர்கள் மீது இரக்கம் காட்டும் கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொடுங்கள். சொல்றாரு பாருங்க, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இந்த குறளை உங்களுடைய குழந்தைகளுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுத்து ஆழ் மனதில் பதிய வைத்து விடுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.